பெஞ்சல் புயல் பாதிப்புக்கு நிவாரணம் வழங்கவில்லை என கூறி விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் கொட்டும் மழையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் விழுப்புரம் நகர பகுதியான Ooral Karaimedu, E B colony, power house road, college road, Maruthur road போன்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படாததால் அவர்கள் விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் வட்டாட்சியர் குணசேகரன் பேச்சுவார்த்தை நடத்தி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐநூறு குடும்பம் மேல இருக்கு சார், ஐநூறு குடும்பம் மேல இருக்கு சார். ஆனா அவங்க நிவாரணம் வழங்கப்படுறது சனிக்கிழமை அறிவிச்சாங்க. சனிக்கிழமை நகராட்சி உள்ள எல்லா வார்டுலையும் கொடுத்துருவாங்க. ஆனா புயலால உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம ஸ்கூல்ல கேம்ப்ல தங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் அஞ்சு நாள் ஆகுது, இது வரைக்கும் நிர்வாகத்திலிருந்து எந்த பதிலும் இல்லை. எங்களுக்கு இந்த உண்மையில பார்க்க நாலு நாளா கரண்ட் இல்லாம வந்துருக்காங்க சார். நாலு நாள் கரண்ட் இல்லை, தண்ணி இல்லாம எதுவுமே இல்லாம வந்துருக்காங்க. இவங்களுக்கு தேவையான நிவாரணம் நிவாரணம் வழங்காம காமராஜ் தெரு எல்லாம் கோடி அவங்களுக்கு வந்து சனிக்கிழமை மதியம் சாயந்தரம் நிவாரணம் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது.
தயவு.